அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்க போகிறோம். 2024 May, June, July, August 4 மாதத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். Astro Mangudi Marudhan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், லிங்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அஸ்ட்ராலஜி பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆர்வம் உள்ளவர்கள் லிங்கை டச் பண்ணி கிளாஸில் ஜாயின் பண்ணிங்க. தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகாக இருப்பார்கள். துணிச்சல் அதிகம். எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் முழு வேகத்தில் செயல்படக்கூடியவர்கள். வெற்றியை மட்டுமே அனுபவிப்பவர்கள் அவர்கள். இவர்கள் நிறைய சவால்கள் காத்திருக்கிறது. ஆனாலும் சவால்களை தாண்டி, பிரச்சனைகளை தாண்டி இறுதியில் வெற்றியை அடையக்கூடியவர்கள் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் திருமணம் காதல் திருமணமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய தொழில்கள் அவர்கள் செய்வார்கள். அம்மாவுக்கு இவர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அடுத்தவர்கள் நலனில் அக்கறை கொண்டவர்கள். அழகாக இருப்பார்கள். பலமான ஸ்ட்ராங்கான தோல் புஜத்தை கொண்டவர்கள் இவர்கள். உண்மையை மட்டுமே விரும்புவார்கள். உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர்கள். இவர்கள் லாங் ஜேர்னி ரொம்ப பிடிக்கும். நீண்ட தூர பயணங்கள் ஆர்வம் அதிகமாக இருக்கும். பணம் எந்நேரம் கையில் பணம் இருக்கும். அதே சமயம் மனக்கவலைகளை அதிகமாக தாங்குபவர்கள் இவர்கள். இவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் கணவன் மனைவி அமைவார்கள். இவர்களில் சிலருக்கு அபூர்வமாக சில திருமணங்கள் நடக்கும் வாய்ப்புகள் உண்டு. இவர்கள் கடுமையான உழைப்பாளிகள், தத்துவம் பேசக்கூடியவர்கள். இவர்கள் கடுமையாக உழைக்கும் அளவிற்கு பலன் கிடைக்கும் என்றால் சந்தேகம்தான். இவர்களின் பலன் அடுத்தவர்களுக்கு போய் சேரும். இனிமையான பேச்சு, மென்மையான பேச்சு, எடுப்பான தோட்டம் கொண்டவர்கள் இவர்கள். பெரிய அளவில் கல்வியை கற்றிருப்பார்கள். உண்மையை மட்டுமே விரும்புவார்கள். ஆடம்பர வாழ்க்கை இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆடம்பரமான வண்டி வாகனங்கள் இவர்களுக்கு கிடைக்கும். மிகவும் தைரியசாலிகள் இவர்கள். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் நேயர்களே, இப்போது 2024 May, June, July, August 4 மாதத்துக்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஜோதிடம் கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் ஜோதிட வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். கீழே லிங்க் இருக்கும்.
லிங்க்குள்ளே போய் ரிஜிஸ்டர் பண்ணிங்க, நேம் ரிஜிஸ்டர் பண்ணிங்க, கற்றுக்குங்க. ASTRO MANGUDIMARUTHAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், லிங்கை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் பேசணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ, பதில் வேணும்னு விரும்புகிறீங்களோ கமெண்ட்டில் போடுங்க. அந்த டாப்பிக்கில் உங்களுக்கு பதில் வந்து சேரும். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் நேயர்களே, 2024 may மாதம் என்ன நடக்கும்? மேசத்தில் குரு, சுக்கிரன், சூரியன் இருக்க, கன்னியில் கேது பகவான் இருக்கு, மகரத்தில் சந்திரன் இருக்கு, கும்பத்தில் சனி இருக்கு, மீனத்தில் ராகு, புதன், செவ்வாய் இருக்கு. இந்த மாதம் என்ன நடக்கும்? பணவரவு நன்றாக இருக்கும். சுபகாரியங்களுக்கான செலவுகள் உண்டு. மனைவிக்கு உடல் நல பாதிப்புகள் வரும். தந்தைக்கும் சில பிரச்சனைகள் உண்டு. வீட்டில் பொன் பொருட்கள் திருட்டு போகும் வாய்ப்புகள் உண்டு. பாதுகாப்பாக வைத்திருங்கள் அல்லது பேங்க் லாக்கரில் வைத்து விடுவது உத்தமம். வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையான பயணம் தேவை. விபத்துக்களுக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. உறவினர்களுடன் எச்சரிக்கையாக இருக்கும். உறவினர்களால் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. தாய்க்கு உடல்நல பாதிப்புகள் உண்டு. 2 சக்கர 4 சக்கர கனரக வாகனங்கள் வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாள் தடைப்பட்ட திருமணம் நல்லபடியாக நடந்தேறும். வேலை மற்றும் தொழில் சம்பந்தமாக வெளியூர் வெளி மாநிலம் இடமாற்றம் உண்டு. வீண் விவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். சொந்த தொழில் நன்றாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணத்தில் மகிழ்ச்சியும் உண்டு. இதுவரை இந்த நோய் தொந்தரவுகள் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீர்கள். பதவி உயர்வு உண்டு. காதலில் பிரச்சனைகள் உண்டு. தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் நேயர்களே, 2024 june மாதம் என்ன நடக்கும்? ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு இருக்கு. கன்னியில் கேது இருக்கு. கும்பத்தில் சனி பகவான் இருக்கு. மீனத்தில் ராகு, செவ்வாய், சந்திரன் இருக்கு. பணவரவு மிக நன்றாக இருக்கும். பணப்பஞ்சம் இல்லை. வரவேண்டிய கடன்கள் பாக்கிகள் அனைத்தும் வந்து சேரும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீர்கள். தாய்க்கு உடல்நல பிரச்சனைகள் உண்டு. சொத்துக்களில் பிரச்சனைகள் வரும். வயிற்றில் நோய் தொந்தரவுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. சுத்தமான சுகாதாரமான உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். தொழிலில் வியாபாரத்தில் கூடுதல் நன்மையும் லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உற்பத்தி தொழில் நன்றாக இருக்கும். கால்நடைகளை பாதுகாப்பில் வைத்துக் கொள்வது நன்மையை தரும். ஆடுகள், மாடுகள், கோழிகள் வளர்ப்பவர்கள் அவைகளை கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளுங்கள். களவு போகலாம் அல்லது இறந்து போகும் வாய்ப்புகள் உண்டு.
மற்றவர்களுடன் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். விவாதங்கள் பிரச்சனையில் கொண்டு போய் நிறுத்தும். எந்த ஒரு பிரச்சனையும் சுமூகமாக அமைதியாக பேசி வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். காதலில் பிரச்சனைகள் உண்டு. காதல் பிரிவினையில் கொண்டு போய் நிறுத்தும். மனை நிலங்கள், வீடுகள், தோட்டம், துறவுகள் விற்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான சூழ்நிலை. சொத்துக்கள் சுலபமாக விற்க முடியும், கவலைப்பட தேவையில்லை. அடுப்புகள், பாய்லர்கள், தீ இயந்திரங்கள் இவைகளிலிருந்து விலகி பாதுகாப்பாக இருங்கள். தீ விபத்துக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் நேயர்களே, 2024 july மாதம் என்ன நடக்கும்? மேசத்தில் செவ்வாய் சந்திரன் இருக்கு, ரிஷபத்தில் குரு இருக்கு, மீனத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்கு, கடகத்தில் புதன் இருக்கு, கன்னியில் கேது இருக்கு, கும்பத்தில் சனி இருக்கு, மீனத்தில் ராகு பகவான் இருக்க. இந்த மாதம் என்ன நடக்கும்? மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. மனைவியுடன் அல்லது கணவருடன் அனுசரித்து போவது நன்மையை தரும். மனைவிக்கு உடல் நல பாதிப்புகள் உண்டு. மனக்குழப்பம் வரும், ஸ்ட்ரெஸ் இருக்கும். சில இடங்களிலிருந்து மட்டும் பணம் வந்து சேரும். சில இடங்களில் பணம் வரவு தடைப்படும். பூர்வீக சொத்துக்களில் கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. குழந்தைக்கு அறுவை சிகிச்சைக்கான வாய்ப்புகள் உண்டு. கோயில் குளங்களுக்கு புண்ணிய யாத்திரை செல்லும் வாய்ப்புகள் உண்டு. 2 சக்கரம் 4 சக்கரம் கனரக வாகனங்கள் வாய்ப்புகள் உண்டு. தொழில் நன்றாக போய்கொண்டிருக்கும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம் நேயர்களே, 2024 august மாதம் என்ன நடக்கும்? ரிஷபத்தில் குரு செவ்வாய் இருக்க, மிதுனத்தில் சந்திரன் இருக்க, கடகத்தில் சூரியன் இருக்க, சிம்மத்தில் சுக்கிரன் இருக்க, புதனும் சேர்ந்திருக்க, கன்னியில் கேது இருக்க, கும்பத்தில் சனி இருக்க, மீனத்தில் ராகு இருக்க. போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் கேஸ் விவகாரங்களில் பிரச்சனை வரும். கண்ணில் பிரச்சனை வரும் வாய்ப்புகள் உண்டு. விபத்துக்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. சாலையில் இருசக்கர வாகனங்கள் செல்லும்போது ஹெல்மெட்டை அணிந்து செல்லுங்கள். பின்னால் அமர்ந்திருக்கும் இல்லத்தரசிக்கும் ஒரு ஹெல்மெட்டை மாட்டிவிடுங்கள். கார்களில் செல்லும்போது சீட் பெல்ட் அணியுங்கள். பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்யுங்கள். விபத்துக்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. பண வரவு மீடியமாக இருக்கும். சில இடங்களில் பணம் வரும், சில இடங்களில் காலதாமதமாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரும் வாய்ப்புகள் உண்டு. விவசாயத்தில் நீங்கள் கூடுதல் மகசூல் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிப்பீர்கள். கடன்கள் முழுமையாக நீங்கும். நீண்ட நாள் உடலில் இருந்து வந்த நோய் தொந்தரவுகள் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீர்கள். இதுவரை இருந்த பிரச்சனை எல்லாம் சுமூகமாக பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு வரும். திருமண பாக்கியம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதலில் பின்னடைவை காட்டுகிறது. காதலில் கொஞ்ச நாளைக்கு இடைவெளியை அதிகப்படுத்துங்கள். சமூகத்தில் சோசியல் ஸ்டேட்டஸ் நன்றாக இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் கேஸ் விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். தோலில் அலர்ஜி வரும் வாய்ப்புகள் உண்டு. ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஜோதிடம் கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் ஜோதிட வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். கீழே லிங்க் இருக்கும். லிங்க்குள்ளே போய் ரிஜிஸ்டர் பண்ணிங்க, நேம் ரிஜிஸ்டர் பண்ணிங்க, கற்றுக்குங்க. ASTRO MANGUDIMARUTHAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், லிங்கை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் பேசணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ, பதில் வேணும்னு விரும்புகிறீங்களோ கமெண்ட்டில் போடுங்க. அந்த டாப்பிக்கில் உங்களுக்கு பதில் வந்து சேரும். மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகள் தொடரும். நாம் மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கப் போகிறோம். நன்றி, வணக்கம்.